இன்றைக்கி வந்து ஏதாட்டும் ஒரு sweet சாப்பிடணும் போல் இருந்துச்சா, ஹஸ்பண்டை வந்து குலோப் ஜாமுன் வாங்கிட்டு வர சொன்னேன். அவங்க குலோப் ஜாமுன் இல்லை, அந்த பானிபூரி கிட் இருக்குது, அதை வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னாங்க. சரி வாங்கிட்டு வாங்க, எதுனாலும் ஓகே தான் அப்படின்ட்டு அதை வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். அது மாதிரி உருளைக்கிழங்கு அந்த ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு இல்லை, அதையும் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன்னா வாங்கிட்டு வந்து உருளைக்கிழங்கு வந்த உடனே குக்கரில் அவிய வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த தக்காளி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, கருவேப்பிலையை உருகி வச்சுட்டு அதுக்கப்புறம் தக்காளி எல்லாம் வெட்டிட்டேன். எதுக்குன்னா தக்காளி சட்னிக்கு. நைட்டு வந்து தக்காளி சட்னியும் தோசையும் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி. ஃபஸ்ட்டு வந்து சப்பாத்தி போடணுன்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா தோசை மாவு இருந்துச்சா, சரி அதை காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தோசைக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த தக்காளி சட்னி வந்து உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் பானிபூரி கிட்ட எடுத்து அதில் ஒரு மசாலா இருக்கும்ல, அதை உருளைக்கிழங்கோடு போட்டு ராவி வச்சிட்டேன். அது சும்மா எடுத்து சாப்பிடவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பானி ரெடி பண்ணுறதுக்கு அந்த க்ரீன் கலர் மசாலா அதையும் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதெல்லாம் வச்சாச்சு. அப்புறம் சைடு பை சைடாக தோசை சுடுறது, அப்புறம் சட்னி வைக்கிறது, இந்த வேலையும் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வேறு சொன்னாங்களா, ரொம்ப வயிறு பசிக்கு எனக்கு தோசை சுட்டு தா அப்படின்ட்டு. அவங்களுக்கு தோசை சுட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பானிபூரி பொரித்து, இந்த அப்பளம் என் பையன் நல்லா சாப்பிடுவான், அவனுக்கு பொரித்து கொடுத்துட்டு ஹஸ்பண்டுக்கு சட்னி வச்சு தோசையை கொடுத்தாச்சு. நான் பானிபூரி எடுத்து டேஸ்ட் பண்ணேன், சூப்பராக இருந்துச்சு. மறக்காம.